இந்த பரிணாம வளர்ச்சி சித்தாந்தத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம கரெக்டாக புரிஞ்சுக்கணும். மனித குலம் ஒரு வளர்ச்சியை, ஒரு மாற்றத்தை சந்திச்சிருக்கு. இந்த ஆதம் நபி வந்து அறுபது முழங்களா இருந்தான்னு சொன்னல, அந்த ஹதீஸ் புகாரில பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஏழு மூவாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஆறாவது ஹதீஸ்ல இருக்கு. இப்போ இதுல இப்ப ஆதம் நபியுடைய அந்த காலகட்டத்தோட பார்க்கும்போது இன்னொரு சில முக்கியமான விஷயமும் நம்ம வந்து பார்த்துக்கணும். என்ன அப்படின்னா, இந்த மனிதன் வந்து இந்த கண்டு இந்த வளர்ச்சி, வாழ்க்கை முறை, இந்த நவீன சாதனங்கள்லாம் அதிகமாக இருக்குல்ல, இது வந்து அல்லாஹ் குரான்ல சொல்றான். என்ன சொல்றான் அப்படின்னா, சிம்பிளா என்ன சொல்றான்னா, ரெண்டாவது அத்தியாயத்துல முப்பத்தி ஒன்னாம் வசனத்துல அல்லாஹ் சொல்றான், அனைத்து பெயர்களையும் அல்லாஹ் ஆதமுக்கு கற்றுக் கொடுத்தான் அப்படின்னு. அப்போ பெயர்கள் அப்படின்னா வெறும் பெயர்கள்னு நினைச்சக்கூடாது. எந்த ஒரு தொழிலை கற்றுக் கொடுக்கறதுக்கு முன்னாடி முதல்ல பெயர்கள் தான் கற்றுக் கொடுக்கப்படும். ஒரு பொருள் கற்றுக் கொடுக்கப்படுதுன்னா, எந்த ஒரு நீங்க ஒரு ஃப்ளைட்டு வந்து நீங்க இயக்கிறது எப்படி அப்படின்னு நீங்க போனீங்கன்னா முதல்ல என்ன கற்றுக் கொடுக்கப்படும்? ஃப்ளைட்டுனா என்னன்னு கற்றுக் கொடுக்கப்படும். முதல்ல பெயர்கள் கற்றுக் கொடுக்கப்படும், அதுக்கப்புறம் அதோடைய டிஸ்கிரிப்ஷன் கற்றுக் கொடுக்கப்படும். ஸோ ஆதம் நபிக்கு இந்த பூமியில் இருக்கக்கூடிய மெட்டீரியல்களை எப்படி பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத வந்து அல்லாஹ் பெயர்களை கற்றுக் கொடுத்தான்னு சொல்றான். அதுவே என்ன ஆயிருது, அது டிஸ்கிரிப்ஷனாகவும் அவங்களுக்கு வந்து அல்லாஹ் கற்றுக் கொடுத்துட்டான் அப்பவே. அதற்கப்புறம் பூமிக்கு இறங்கும் போது என்ன ஆயிருது, ஆதம் நபிக்கு வந்து அந்த விஷயங்கள் அப்படியே உள்ள டேட்டாவா அது சாஃப்ட்வேரா ஃபீட் ஆயிரும். அது என்ன ஆயிரும், அப்படியே பூமிக்கு வரும்போது அது வந்த புதுசுல அவங்களுக்கு வந்து அது ஞாபகம் இருக்காது. பிறகு மனித குலம் வளர்ச்சி அடைய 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 உள்ளுணர்வு மூலமாக அல்லாஹ் கத்து கொடுத்த அந்த கல்வி இருக்குல்ல, இந்த கண்டுபிடிப்புகள், இந்த இந்த உலகத்துடைய மெட்டீரியல்ஸை எப்படி பயன்படுத்தணுங்கிறது, அந்த கல்வி உள்ளுணர்வு மூலமாக கண்டுபிடிப்புகளாக வெளிப்படும் வெளிப்படும். அதுதான் அந்த விஞ்ஞானிகளுக்கு திடீர் திடீர்னு உதிக்கிறது. டெய்லி ஆப்பிள் மேல இருந்து கீழே தான் விழுந்துட்டு இருக்கும். ஆனா நியூட்டனுக்கு அப்போ ஸ்பார்க் ஆகும், இதை வச்சு நம்ம புவியீர்ப்பு விசை கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறது. சோ இந்த அறிவும் யார்கிட்ட இருந்து வருது? அல்லாஹ்விடத்திலிருந்து தான் இந்த அறிவு வருது. இதோடைய சோர்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆதமுக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்த அந்த கிளாஸ் தான் ஆதம் நபிக்கு கற்றுக் கொடுத்தது. இது ரெண்டாவது அத்தியாயத்துல முப்பத்தி ஒன்னாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான். இது அல்லாஹ்வுடைய, இப்ப இன்னைக்கு நாம ஒரு வண்டி கண்டுபிடிச்சோம், மைக்கு கண்டுபிடிச்சோம், இது எல்லாமே என்னது? அல்லாஹ்வுடைய கண்டுபிடிப்புகள் தான். இதை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் பாருங்க, குதிரைகள், கோவேறு கழுதைகள் மற்றும் கழுதைகள் ஆகியவற்றையும் அவன் படைத்தான். அவற்றின் மீது நீங்கள் பயணம் செய்ய வேண்டும், மேலும் அவை உங்கள் வாழ்க்கையின் அலங்காரமாக இருக்க வேண்டும் என்பதற்காக இன்னும் நீங்கள் அறிந்தே இராத பலவற்றை இனி அவன் படைப்பான். உங்களுக்கு தெரியாததை யார் படைப்பேங்கிறான். அல்லாஹ் மனிதன் கண்டுபிடிச்ச இந்த காரு பைக் எல்லாம் அல்லாஹ் தன்னுடைய படைப்பாக அல்லாஹ் வந்து இங்க சொந்தம் கொண்டாடுறான். இது ஏன்